Hello friends, welcome to Banu's kitchen. இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, 4-5 ஏலக்காய், கொஞ்சம் சர்க்கரை மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு கப் பருப்புக்கு 6 கப் தண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பாட்டில் செய்கிறனால 6 கப் தண்ணி. இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா 1.25 கப் வச்சுக்கலாம். நான் 1 கப் தான் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் கடாயை ஆன் பண்ணிவிட்டு, கடாய் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி பாசிப்பருப்பை கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கணும். தீயை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கை விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அந்த பருப்பு வாசனையும் நெய் வாசனையும் சேர்ந்து நல்லா மலர்ந்து வர மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு நல்ல அரோமா கொடுக்கும் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு பாயசம் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன். ஈவினிங் ஸ்நாக்குக்கெல்லாம் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக, காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக, காஃபி டைமுக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயசம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ருக்கேன் நான். அந்த நெய்யோட வாசனையும் பருப்போட வாசனையும் நல்லா கமகமன்னு வருது எனக்கு. இந்த பருப்பு பாயசம் ஒரு 15-20 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம பண்ணிடலாம். கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்கன்னா லைக் அவசரத்துக்கு நம்ம அப்படியே கூட பண்ணிடலாம். நான் குக்கரில் பண்ணல, ஏன்னா குழஞ்சிருன்றனால அது ஒரு கிட்டத்தட்ட பொங்கல் கணக்கில் ஆகிடும் அது. ஸோ நான் வந்து ஓப்பன் பாட்டில் தான் பண்ணுறேன். கொஞ்சம் லைக் பாதி வெந்து பாதி பருப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் பாசி பருப்பு பாயசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பருப்புக்கு 6 கப் தண்ணி மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ 6 கப் தண்ணியும் ஊற்றி ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் சால்ட் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வேக விடுங்க, சீக்கிரம் வேகும். அதே சமயம் கொஞ்சம் லைட்டாக திறந்து வச்சுருக்க மாதிரி வேக வைக்கணும், பொங்கு வரும். சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன் நான். இந்த மாதிரி தட்டு போட்டு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பொங்கு வராது. இப்போ நல்ல பருப்பு வெந்துடுச்சு. நான் அந்த வெல்லத்தை வந்து எடுத்து இப்போ போட்டு கிண்டி விடுறேன். பாகா காய்ச்சியும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வெல்லத்தை துருவியும் போட்டுக்கலாம். ஏலக்காய் சர்க்கரை பொடிச்சது போடுறேன். வெல்லம் போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வேக விட்டால் போதும். ஏலக்காவை அப்படியே கிள்ளியும் போட்டுக்கலாம். நான் வேஸ்ட் பண்ண வேண்டாம், தோல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நான் கொஞ்சம் மிக்சியில் அடித்து போட்டிருக்கேன். இப்போது நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு இதில் கடாயில் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி கிட்டத்தட்ட ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துட்டு உலர்ந்த திராட்சையை போட்டு அது லைட்டாக பலூன் ஷேப்பில் வர மாதிரி இருக்கிறப்ப எடுத்துடணும். முந்திரியை தீய விடாமல் கோல்டன் ப்ரௌனில் எடுக்கணும், இன்னும் வறுபடல.
நீங்கள் இதே முந்திரி திராட்சையை பருப்பு வறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நெய்லேயும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த முன்னாடியே வறுத்து எடுத்து வச்சுட்டா அந்த திராட்சையில் இருக்கிற பலூன் ஷேப் மாதிரி போயிடுன்றதுக்காக நான் லாஸ்ட்டாக வறுத்து போடுறேன். இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. திராட்சையை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை தாளிச்சதை எடுத்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு பாயசம் ரெடி. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரெடியானதும் ஒரு 2 மினிட்ஸ் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றி கொஞ்சம் பிஸ்தாவை வந்து நான் துருவி போட்டு வச்சுருக்கேன் டெக்கரேஷனுக்கு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.